வணக்கத்திற்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு நீங்கள் இணைந்திருப்பது JRB Aanmeegam. நான் உங்கள் ஜெயராம் பாரதி. வீட்டு உபயோக உபயோகப் பொருட்கள் உங்கள் வீட்டில் நிறைய தங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இதை மட்டும் செய்யுங்க என்று தலைப்பிட்டிருக்கோம். வீட்டு உபயோகப் பொருள்னால் என்னது? வீட்டுக்கு தேவையான அனைத்து எலக்ட்ரானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் நம்ம வீட்டில் சேரணும். இப்போ நவீன காலத்தில் உள்ள வழிமுறைகளையும் வகைமுறைகளையும் வைத்து இந்த பதிவு போடப்படுகிறது. இந்த இதெல்லாம் நம்மளுக்கு சேரணும்னா என்ன இது? முக்கியமாக லட்சுமி கடாட்சரம் வீட்டில் மேலோங்க வேண்டும். ஆகும்போது லட்சுமி ப லட்சுமி கடாட்சரம் மேலோங்கினா தான் இதெல்லாம் சாத்தியமாகப்படும் இல்லையா? இஎம்ஐயில் வாங்கிறத பற்றி நான் இப்போ சொல்ல வரல. நம்ம வீட்டில் செல்வ செல்வாக்கம் நம்மளே சொந்த காசில் வாங்கி பலன் பெறணும், அதை வகைப்படுத்தணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னா வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து லட்சுமி தேவியை வழிபடுவதன் மூலமாக வீட்டு உபயோகப் பொருட்கள் உங்கள் வீடு தேடி வரும் என்பதை எல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் லட்சுமி தேவி வணங்குவதோடு சேர்த்து வியாழக்கிழமைகளையும் விரதம் இருந்து வணங்குவதன் மூலம் கடனில்லா வாழ்க்கை வாழ்வதோடு வீட்டு உபயோகப் பொருட்களும் வாங்கலாம். ஏன்னா வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு உரிய நாள். எந்த பொருளும் குரு பார்க்க கோடி நன்மை பெறும். அதனால் வந்து லட்சுமியினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து சேரும் என்பதில் எல்லளவு ஐயமில்லை.